மாவீரர்களது தியாகங்களை இந்த உலகிற்கு பறைசாற்றும் முகமாக எமது புதுக்குடியிருப்பு வர்த்தக சங்கமானது வருடந்தோறும் இந்த நகர்ப்பகுதி அலங்கரிக்கப்பட்டு இந்த மாவீரர் தின நிகழ்வானது மிகவும் உணர்வெழுச்சியோடு இங்கு நடைபெற்று வருவது வழமை. புதுக்குடியிருப்பு நகர்ப்பகுதியானது ஒரு எழுச்சி கோலம் பூண்டிருக்கின்றது. இந்த எழுச்சி கோலத்தினை உருவாக்குவதற்காக புதுக்குடியிருப்பு வர்த்தக சங்கத்தினரின் ஏற்பாட்டில் புலம்பெயர் தேசத்து உறவுகளின் அனுசரணையோடு புதுக்குடியிருப்பு வாழ் மக்களது அனுசரணையோடு இந்த புதுக்குடியிருப்பு நகரமானது இந்த மாவீரர் தினத்தை எதிர்கொள்வதற்காக தயார் நிலையில் இருக்கின்றது. இருபத்தோராவது திகதியிலிருந்து இருபத்தி ஏழாம் திகதி வரையான காலப்பகுதி வரை எமது நகர்ப்பகுதியானது மாவீரர் தின நிகழ்வுகளோடு இணைந்து செயற்படும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஏனெனில் எமது சங்கமானது என்றும் தேசியத்தோடு சேர்ந்து பயணிக்கின்ற ஒரு சங்கம். அந்த வகையிலே புதுக்குடியிருப்பு நகர்ப்பகுதி இன்றைய தினம் பார்க்கும்போது உண்மையாகவே ஒரு உணர்வெழுச்சி உள்ள ஒரு பிரதேசமாக காட்சியளிக்கின்றது.
உண்மையிலேயே எங்களுடைய ஈழ போராட்ட வரலாற்றிலே இந்த எங்களுடைய போர் மௌனிக்கப்பட்டதற்கு பிற்பாடு புதுக்குடியிருப்பு நகரம் என்றது இன்றைய இன்றைய நாளிலே ஒரு மிக எழுச்சியான நாளாக காணப்படுகின்றது. உண்மையிலேயே இந்த இந்த செயற்பாடுகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய எங்களுடைய புதுக்குடியிருப்பு பிரதேச மக்கள், அதே போன்று புலம்பெயர் தேச மக்கள், வர்த்தக சங்க உரிமையாளர்கள், நிர்வாகத்தினர், உண்மையிலேயே இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் நாங்கள் இந்த இடத்திலே நன்றி கூறுகின்றோம். உண்மையிலேயே யுத்த காலத்திலே புதுக்குடியிருப்பு நகர்ப்பகுதி ஒரு பிரம்மாண்டமான நகர்ப்பகுதியாக இருந்தது. இன்று மீண்டும் அது எழுச்சி பெற்றிருக்கின்றது. உண்மையிலேயே எங்களுடைய மாவீர செல்வங்களுடைய இந்த கனவுகளை சுமந்த எமது பிரதேசம் இன்று எழுச்சி பெற்றிருக்கின்றது என்பது உண்மையான ஒரு விடயம். உண்மையிலேயே இந்த அரசாங்கமானது இந்த மாவீரர் தினத்தை கொண்டாடுவதற்கு, அனுஷ்டிப்பதற்கு அனுமதி வழங்கி இருக்கின்றது என்பது உண்மையான விடயம். இருந்தாலும் எங்களுடைய இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு பிரதேசம் என்பது அந்த காலத்திலிருந்து இருந்து இன்று வரையிலும் ஒரு சிறப்பானதொரு நகரமாக முன்னுதாரணமாக செயல்பட்டு வருகின்றது. அதற்கு எங்களுடைய வர்த்தக சங்கத்தினரும் ஒத்துழைப்பு வழங்கி கொண்டிருக்கின்றோம் என்பதனை இந்த இடத்திலே நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். இனிவரும் காலங்களிலும் எங்களுடைய இந்த மாவீரர் செல்வங்களுடைய நினைவு நாளை மிக எழுச்சி பூர்வமாக நடத்துவதற்கு அனைத்து பொதுமக்களும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என பணிவாக வேண்டுகின்றோம்.